பதினாறாவது கேள்வி, சீட் என்பது பத்தொம்போது ஹச் இஇ இருபது என குறியிடப்பட்டால் ஃப்ளைஸ் என்பதன் குறியீடு என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு கீழே இங்கிலீஷில் கொஸ்டின் கொடுத்துருக்கேன் பாருங்கள். சீட்டுங்கிறது இந்த மாதிரி லெட்டர்ஸாக எப்படி மாறுச்சு அப்படின்னு பார்க்கலாம். என்ன லாஜிக் பயன்படுத்தியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஏபிசிடி ஏலேருந்து இசட் வர எடுத்து எழுதிக்கிறீங்க. ஏ வந்து ஒன்றுன்னு ஆரம்பித்து இசட் வந்து இருபத்தி ஆறுன்னு முடிகிற மாதிரி நம்பர் எழுதிக்கிறீங்க. சீட்டுங்கிற வார்த்தையை அப்படியே எடுத்து எழுதியிருக்கோம். சீட்டுக்கு என்ன குறியீடு பயன்படுத்தியிருக்காங்களோ அதை அதுக்கு கீழே எடுத்து எழுதியிருக்கோம். என்ன கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க? ஃப்ளைஸ் தானே கேட்டிருக்காங்க. ஃப்ளைஸை வந்து பக்கத்தில் எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு எழுத்தையும் கடைசி எழுத்தையும் பாருங்க, நம்பர் போட்டிருக்காங்க. மற்ற நடுவில் உள்ள மூணு லெட்டரையும் அப்படியே எழுதிட்டாங்க. ஃபஸ்ட்டு லெட்டருக்கு என்ன நம்பர் போட்டிருக்காங்கன்னா ஏபிசிடியில் எஸ்ஸுங்கிறது எத்தனாவது லெட்டராக இருக்குது? பத்தொன்பதாவது லெட்டராக இருக்குது. அப்போ பத்தொன்பதுன்னு எஸ்ஸுக்கு பதிலாக எடுத்து எழுதியிருக்கோம். அடுத்து டீங்கிறது எத்தனாவது எழுத்தாக இருக்குது? இருபதாவது எழுத்தாக இருக்குது. அப்போ டீக்கு பதிலாக இருபதுன்னு எடுத்து எழுதியிருக்காங்க. நடுவில் உள்ள மூணு லெட்டர்ஸையும் அப்படியே எடுத்து எழுதியிருக்காங்க. இப்போது என்ன லாஜிக் பயன்படுத்தியிருக்காங்கன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இப்போ ஃப்ளைஸுங்கிறதானே கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. இப்போ ஃப்ளைஸுங்கிறத எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட் எழுத்தையும் லாஸ்ட் எழுத்தையும் என்ன நம்பர் வருதோ அப்படியே எடுத்து எழுதுவோம். நடுவில் உள்ள மூணு லெட்டர்ஸை அப்படியே எடுத்து எழுதுவோம். இப்போ பாருங்க, எஃப்ங்கிறது எத்தனாவது எழுத்தாக இருக்குது? ஆறாவது எழுத்தாக இருக்குது, ஆறுன்னு போட்டாச்சு. எஸ்ஸுங்கிறது பத்தொம்போதாவது எழுத்தாக இருக்குது, பத்தொம்போதுன்னு போட்டாச்சு. நடுவில் உள்ள மூணு லெட்டர்ஸையும் அப்படியே எடுத்து எழுதியாச்சு. இப்போ நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சர் வந்து ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்க. ஆறு I L E பத்தொன்பதுன்னு இருக்கா? அப்போ ஆப்ஷன் டியில் இருக்குது. அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பதினேழாவது கேள்வி, ஒன் என்பது பதினேழு என குறியிடப்பட்டால் டூ என்பதன் குறியீடு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு கீழே இங்கிலீஷில் கொஸ்டின் கொடுத்துருக்கேன் பாருங்க. ஒன்றுங்கிறத பதினேழுன்னு சொல்கிறாங்க. அப்போ டூங்கிறத என்ன குறியீடு பயன்படுத்தி சொல்லுவாங்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போது நம்ம எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏலேருந்து இசட் வர அந்த லெட்டர்ஸ் அப்படியே எடுத்து எழுதியாச்சு. ஏ வந்து ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிற மாதிரியும் இசட் வந்து இருபத்தி ஆறில் முடிகிற மாதிரியும் நம்பர்ஸ் எடுத்து எழுதியாச்சு. இப்போ பாருங்க, ஒன்றுங்கிறது பதினேழுன்னு எப்படி எழுதுனாங்கன்னா ஓஎன்இ தானே ஒன்று, ஓ வந்து எத்தனாவது எழுத்து? பதினஞ்சாவது எழுத்து. என்னு வந்து எத்தனாவது எழுத்து? பதினாலாவது எழுத்து. ஈ வந்து எத்தனாவது எழுத்து? அஞ்சாவது எழுத்து. இந்த மூணு எழுத்துக்களையும் கூட்டும் போது என்ன கிடைக்கும்? முப்பத்தி நாலுன்னு கிடைக்கும். அந்த முப்பத்தி நாலை வந்து ரெண்டால் வகுத்தோம் அப்படின்னா பதினேழுன்னு கிடைக்கும். சைடில் வகுத்து எழுதியிருக்கோம் பாருங்க. அப்போ ஒன்றுக்கு வந்து பதினேழுன்னு கொடுத்துருக்கிறது இந்த லாஜிக் படி தான் எழுதியிருக்காங்க. அடுத்து டூவுக்கு வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம்.
டிடபிள்யூஓ டூன்னு எடுத்து எழுதியிருக்கோம். இப்போது டி வந்து எத்தனாவது எழுத்தாக இருக்குன்னு பாருங்கள், இருபதாவது எழுத்து. டபிள்யூ வந்து எத்தனாவது எழுத்து? இருபத்தி மூணாவது எழுத்து. ஓ வந்து எத்தனாவது எழுத்து? பதினஞ்சாவது எழுத்து. இதை மூணையும் கூட்டினோம் அப்படின்னா ஐம்பத்தி எட்டுன்னு கிடைக்கும். ஐம்பத்தி எட்டை இந்த லாஜிக்கில் என்ன பயன்படுத்தியிருக்காங்க? ரெண்டால் வகுத்திருக்காங்க. அதே லாஜிக் இங்கே பயன்படுத்தணும்னா இங்கேயும் ரெண்டால் வகுக்கணும். ஐம்பத்தி எட்டை ரெண்டால் வகுத்தோம் அப்படின்னா ஆன்சர் என்ன கிடைக்குது? இருபத்தி ஒன்பதுன்னு கிடைக்குது. அப்போ இருபத்தி ஒன்பது தான் ஆன்சர். ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்க. ஆப்ஷன் சியில் இருக்குது இருபத்தி ஒன்பது. இதுதான் கரெக்டான ஆன்சர். பதினெட்டாவது கேள்வி பாருங்க. ஜெட் என்பது ஐஜேகேடி இஎஃப்எஸ்டியூ என குறியிடப்பட்டால் ரன் என்பதன் குறியீடு என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு இங்கிலீஷில் கீழே கொஸ்டின் கொடுத்துருக்கேன் பாருங்க. இப்போது ஜெட்டுங்கிறது இந்த மாதிரி லெட்டர்ஸாக எப்படி எழுதுனாங்க, என்ன லாஜிக் பயன்படுத்தினாங்கன்னு பார்க்கலாம். ஏலேருந்து இசட் வர அந்த லெட்டர்ஸை அப்படியே எடுத்து எழுதியாச்சு. இப்போது ஜெட்டுங்கிறதானே கேட்டிருக்காங்க. ஜெட்டு ஜேஇடி தனித்தனியாக அந்த லெட்டர்ஸை எழுதிட்டு ஜெட்டுங்கிறத என்ன குறியீடு பயன்படுத்தியிருக்காங்களோ அந்த குறியீடை அந்த ஜெட்டுக்கு கீழே எடுத்து எழுதியாச்சு. இப்போ பாருங்கள் என்ன லாஜிக் பயன்படுத்தியிருக்காங்கன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு லெட்டர் என்ன? ஜே. ஜேக்கு இடது பக்கமும் வலது பக்கமும் என்னென்ன எழுத்துக்கள் இருக்குது? ஐ இருக்குது, கே இருக்குது. அப்போ மூணையும் சேர்த்து எழுதணும்னா ஐஜேகே இந்த மூணு எழுத்துக்களும் வந்துருச்சா? அடுத்து ஈங்கிற லெட்டரை பாருங்க. ஈக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் என்னென்ன இருக்குது? டியும் எஃப்பும். இந்த மூணு லெட்டரையும் சேர்த்து எழுதணும்னா டிஇஎஃப்னு கிடைக்குதா? அடுத்து அதே மாதிரி டீங்கிற லெட்டருக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் என்ன இருக்குது? எஸ்ஸும் யூவும் இருக்குது. மூணையும் சேர்த்து எழுதணும்னா எஸ்டியூ. இப்போது கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க, என்ன லாஜிக் பயன்படுத்தியிருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போது ரன்னுக்கு வந்து நம்ம தான் கண்டுபிடிக்கணும். ரன்னுங்கிற வார்த்தையை அப்படியே எடுத்து எழுதியாச்சு. ஏபிசிடியில் பாருங்கள், ரன்னில் ஃபர்ஸ்ட் லெட்டர் என்ன? ஆர். ஆருக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் என்னென்ன இருக்குது? கியூவும் எஸ்ஸும் இருக்குது. அப்போ கியூஆர்எஸ்ன்னு மூணு லெட்டரையும் சேர்த்து எழுதலாம். ரன்னில் அடுத்த லெட்டர் என்ன? யூ. யூவுக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் என்னென்ன இருக்குது? டியும் வியும் இருக்குது. அப்போ டியூவின்னு மூணு லெட்டரையும் சேர்த்து எழுதலாம். அடுத்து ரன்னுங்கிற வார்த்தையில் எண்ணு தானே லாஸ்ட்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், எண்ணுக்கு இடது பக்கத்தில் எம் இருக்குது, வலது பக்கத்தில் ஓ இருக்குது. இந்த மூணு எழுத்தையும் சேர்த்து எழுதணும்னா எம்என்ஓன்னு எடுத்து எழுதுவோம். இப்போது நம்ம கண்டுபிடிச்சாச்சு, என்ன லாஜிக் பயன்படுத்தியிருக்காங்களோ அதே லாஜிக் பயன்படுத்தி நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சாச்சு. ஆன்சர் வந்து ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள். Q R S T U V M N O option சியில் இருக்குது. அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டு.